வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அரசியலில் தெரிந்து வினையாடல் அந்த அதிகாரத்தில் மூன்றாவது குறள். அன்பு அறிவு தேற்றம் அவாவின்மை இந்நான்கும் நன்குடையான் கட்டே தெளிவு. அன்பு அறிவு தேற்றம் அவாவின்மை இந்நான்கும் நன்குடையான் கட்டே தெளிவு. இது என்ன பொருள்? அன்பு அறிவு தேற்றம் அவாவின்மை அப்படின்ற இந்த நான்கு குணமும் யார்கிட்ட இருக்கோ அவன்கிட்டயே மட்டும்தான், அவன்கிட்ட மட்டும்தான் அரசன் நம்பி அவனுடைய தொழிலை ஒப்புவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ இதில் அன்பு அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா, அன்பு அப்படிங்கிறது இங்கே வந்து அரசனிடம் அல்லது ஒரு நிறுவன தலைவரிடம் கொண்டுள்ள விசுவாசம், சரிங்களா? அறிவு அப்படிங்கிறது வந்து அவன் என்ன தொழில் செய்கிறானோ அந்த தொழில் சம்மந்தப்பட்ட அந்த டெக்னிக்கல் நோகோன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த திறமை. சரி, இங்கே தேற்றம் அப்படிங்கிறது வந்து கலங்காமை. என்ன கலங்காமை அப்படின்னாக்கா, இப்போ ஒரு வேலை செய்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வேலையில் வந்து இடர்பாடுகள் இல்லாமல் இருக்கவே இருக்காது இல்லையா? அதுவும் ஒவ்வொரு இடத்துல வந்து அந்த பதவியிலேருந்து மேலே போக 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 நிறைய வந்து பொறுப்புகள் வந்து வர வர அதை வந்து சமாளித்து செய்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். அதனால தான் வந்து CEO அந்த மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் வந்து நிறைய சம்பளம் கொடுத்து சம்பளத்துக்கு மேலே வசதிகள் வாய்ப்புகள் எல்லாம் அதிகம் கொடுக்கறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அந்த வசதிகளும் வாய்ப்புகளும் வந்து அவங்கள வந்து மற்ற விஷயங்களில் வந்து அவங்களோட கவனம் வந்து சிதறாமல் என்ன விஷயம் பண்ணுறாங்களோ, அந்த அலுவலகத்துக்காக எது பண்ணுறாங்களோ அதுலேயே அவங்களோட முழு கவனமும் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான். இது வந்து தனியார் நிறுவனத்தில் மட்டும் இல்லை, நீங்கள் வந்து அரசாங்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கூட உயர் அதிகாரிகள், ஒரு நீதிபதியாக இருக்கிறவங்க, ஒரு வந்து கலெக்டராக இருக்கிறவங்க, இவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னாக்கா அவங்க சம்பளம் ஒன்று ஒரு பக்கம் இருக்கும், அதை விட வந்து தனிப்பட்ட முறையில் பாதுகாப்பு, வீட்டில் வேலை பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் ஆள், ஓகே, கடைக்கு போகிறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஆள் வந்து கவர்மெண்ட் அரசாங்கத்தை வந்து கொடுப்பாங்க. ஏன் அப்படின்னாக்கா இதுக்காக தான். மற்ற சின்ன சின்ன விஷயங்களை வந்து அவரோட மனம் வந்து சிக்கிட்டு தவிக்கக்கூடாது, அவரோட முழு கவனமும் அவர் செய்கின்ற வேலையில் இருக்கணும். ஏன்னா அவர் செய்கின்ற வேலை அத்தனை முக்கியமானது. அதுதான் வந்து இங்கே வந்து கலங்காமல் இருக்கணும். எந்த பிரச்சனை வந்தாலும் அதில் ஆழமாக போய் அந்த பிரச்சனையை தீர்க்கணும். அதுக்கு தான் வந்து தேற்றம் அப்படின்னு சொல்கிறது. அந்த கலங்காமல் அந்த துணிவோட தைரியத்தோடு பண்ணுறது. சரி, அடுத்து அவாவின்மை. அவாவின்மை ஏன் இங்கே வருது அப்படின்னாக்கா, ஒரு இடத்துக்கு வந்து வரும்பொழுது சேரும்பொழுது அவனோட தகுதி, திறமை, அவன் நம்பிக்கையானவனா, அவனோட நேர்மை எல்லாத்தையும் ஆராய்ந்து தான் அந்த இடத்துக்கு வந்து வந்து நம்ம சேர்த்துறோம். ஆனால் அந்த வேலைக்கு சேர்ந்த பிறகு அந்த வேலையில் வந்து நிறைய பணம் கையாள வேண்டி வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து எல்லாரும் ஒரே மாதிரி வந்து நேர்மையாக இருப்பாங்களான்னு சொல்ல முடியாது. ஏன்னா கையில் பணத்தை பார்த்தோன்னே எல்லாருக்கும் மதி மயங்கி போகிறது வந்து ரொம்ப இயல்பு. 99 பேர் அப்படி தான், ஒருத்தர் தான் வந்து அந்த மாதிரி மயங்காமல் இருப்பார்கள். ஆனால் அப்படிப்பட்ட குணம், அந்த அவாவின்மையும், இது வந்து நம்முடைய பணம் கிடையாது, அரசாங்கத்துடைய பணம் அல்லது நிறுவனத்துடைய பணம் அப்படின்னு சொல்லி அதில் பற்று இல்லாமல் அதை வந்து நேர்மையாக வந்து நிறுவனத்துக்கு கொண்டு வந்து கொடுக்குறாங்களா அப்படின்னு பார்க்கணும். அதுதான் அவாவின்மை. இந்த 4 குணங்களும் உடையவன் இங்கே வந்து நன்குடையான் அப்படின்னு வந்து போட்டிருக்கான். அதுக்கு வந்து பரிமேலழகர் சொல்கிற விளக்கம் நிலை பெற உடையான் அப்படின்னா எப்பொழுதும் இந்த 4 குணமும் உள்ளவனையே அந்த செயலை செய்யறதுக்காக நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். அதுதான் தெளிவு அப்படின்னா அவனைத்தான் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. சரிங்களா? அப்போது நீங்கள் பாருங்கள், அதாவது நிலை பெற அப்படின்னா எப்போவும் இருக்கிறது முக்கியம். நான் நேற்று வரைக்கும் நல்லவனாக இருந்தேன் அப்படின்னு சொல்கிறது வந்து சரியாக வராது. எப்பவும் நல்லவங்களாக தான் இருக்கணும். அதுதான் இந்த குறளில் வந்து சொல்கிறாங்க. அப்படி இருப்பவனை தேர்ந்தெடுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்த குறளை என்ன சொல்கிறாருன்னு நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.